Hello guys, welcome back. நான் உங்க விகே. அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு 1000 ரூபாய் ரொக்கத்துடன் கூடிய பொங்கல் சிறப்பு தொகுப்பு வருகிற 10ஆம் தேதியிலிருந்து ரேஷன் கடையில் வழங்க போறாங்க. அதுக்கான டோக்கன் இன்னையிலிருந்து ஸ்டார்ட் ஆகி 9ஆம் தேதி வரைக்கும் வழங்க போறாங்க. அதை பத்தின முழு விவரங்களை தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன்ல வரும். தமிழக அரசை பொறுத்த வரைக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்குறதுக்கு முன்னாடி அதுக்கான டோக்கனை வந்து கொடுத்துருவாங்க ஒவ்வொரு வருஷமும். அதே மாதிரி இந்த வருஷமும் 7ஆம் தேதியிலிருந்து 9ஆம் தேதி வரைக்கும் அந்த டோக்கனை வந்து வழங்குறதா அறிவிச்சிருக்காங்க. டோக்கன்ல குறிப்பிட்டிருக்க தேதி அண்ட் டைமுக்கு மக்கள் அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய ரேஷன் கடைக்கு போய் 1000 ரூபாய் ரொக்கத்தோட சேர்ந்து சிறப்பு தொகுப்பான 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, முழு கரும்பு இது எல்லாமே வாங்கிக்கலாம். இந்த பொங்கல் சிறப்பு தொகுப்பு டோக்கன் அடிப்படையில் 13ஆம் தேதி வரைக்கும் வழங்க போறாங்க. டோக்கன்ல குறிப்பிட்டிருக்க தேதி அண்ட் டைமுக்கு வாங்க முடியாதவங்க 14ஆம் தேதியும் வாங்கிக்கலாம் அப்படின்னு அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. பொங்கல் பரிசு தொகை வழங்குறதுக்காக வெள்ளிக்கிழமையும் ரேஷன் கடைகள் செயல்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பரிசு தொகுப்புக்கான டோக்கன் இன்னையிலிருந்து வழங்குறாங்க. பொருட்கள் 11ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதி வரைக்கும் வாங்கிக்கலாம். இதுக்கு இடையூறா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வர்ற 12ஆம் தேதி விடுமுறை நாளாக இருந்த வெள்ளிக்கிழமையும் ரேஷன் கடைகள் இயங்கும் அப்படின்னு சொல்லி அரசு சார்பில் தெரிவிச்சிருக்காங்க. பொங்கல் பரிசுக்கான பொருட்கள் எல்லாமே அந்தந்த ரேஷன் கடைகளுக்கு ஆல்ரெடி அனுப்ப ஆரம்பிச்சுட்டாங்க. இது தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்டிருந்த அரசாணையில தைப்பொங்கல் 2024ஆம் ஆண்டு ரேஷன் குடும்ப அட்டைதாரர்கள் அதுபோக இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பங்களுக்கு பொங்கல் பரிசா 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, முழு கரும்பு, வேஷ்டி சேலை வழங்குறதா அறிவிச்சிருந்தாங்க. அது கூட சேர்ந்து குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசா 1000 ரூபாய் ரொக்கமாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிச்சிருந்தாரு. அதன் அடிப்படையில் தமிழகத்தில் 2,19,57,402 குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது மூலமா அரசாங்கத்துக்கு ரூபாய் 238.92 கோடி செலவு அப்படிங்கிறதையும் தமிழக அரசு குறிப்பிட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஒவ்வொரு மாசமும் 15ஆம் தேதி வங்கி கணக்கில் செலுத்தப்பட்ட மகளிர் உரிமை தொகை இந்த மாசம் 10ஆம் தேதியே மக்களோட அக்கௌண்ட்ல வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்திருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது மாதிரி பணம் சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து சேரும்.